பாட்டி, இப்போ வந்து வரப்போகிற Ramanathapuram தொகுதியில் வந்து 6 பன்னீர்செல்வம் நிற்கிறாங்க. முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் எங்கே இருக்காருன்னு தெரியுமா? அவரோட சின்னம் தெரியுமா? எங்கே இருக்காரு? சரி, ரொம்ப நன்றி. 22ஆம் நம்பர்ல இருக்காங்க. பலாப்பழம் தான் இருக்கு.
சரி.
சரிங்களா? சரி, ரொம்ப பலாப்பழம்.
பலாப்பழம்.
சரி.
சின்ன வந்து 22ஆம் நம்பர்.
22ஆம் நம்பர். சரி, ரொம்ப நன்றி.
பலாப்பழம்ப்பா.
பலாப்பழம்.
22ஆம் நம்பர்.
22ஆம் நம்பர். சரிங்க, ரொம்ப நன்றி.
22 நம்பரு.
சின்ன பலாப்பழம்.
பலாப்பழம்.
சரி, ரொம்ப நன்றி.
என்னுடைய வாழ்க்கை பலாப்பழ சின்னம்.
அவர் முன்னாள் முதல்வர்.
முதல்வர். அவருக்கு தான் அந்த பலாப்பழ சின்னத்தில் ப்ளூ கலரில் பாட்டை அமைக்க போடுவோம்.
ரொம்ப நன்றிண்ணே.
இந்த பன்னீர்செல்வம்.
அவருடைய சின்னம் என்னதுண்ணே?
பலாப்பழம்.
நன்றிண்ணே.
இதா பலாப்பழ சின்னம்.
பலாப்பழம் சின்னம். உங்களுக்கு சின்னம் தெரியும். சரி, ரொம்ப நன்றி.
சின்னம் வந்து அவருடைய சின்னம் வந்து பலாப்பழ சின்னம். நம்பர் வந்து 22ஆம் நம்பர்.
உங்களுக்கு தெரியும்?
கண்டிப்பாக தெரியும்.
சரி.
ஓகே.
வேற எதுவும்?
எங்களுடைய வாக்கு வந்து அவருக்கு தான்.
சரி.
கண்டிப்பாக.
ரொம்ப நன்றி.
தெரியும்ண்ணா. பலாப்பழம்.
பலாப்பழம் உங்களுக்கு தெரியும், சின்னம் தெரியும்.
தெரியும்ண்ணா.
சரிங்க, ரொம்ப நன்றி.
சின்னம் பார்த்தீங்கன்னா பலாப்பழம் சின்னம்.
சரிங்க.
நம்பர் பார்த்தீங்கன்னா 22வது நம்பர்ல.
சரி, உங்களுக்கு தெரியும்?
தெரியும்.
சரிங்க, ரொம்ப நன்றி.
தெரியும். பலாப்பழம்.
பலாப்பழம். எத்தனை நம்பர் தெரியுமா?
22ஆம் நம்பர்.
சரி, உங்களுக்கு தெரியும் சின்னம்?
தெரியும்.
சரி, ரொம்ப நன்றி.
பலாப்பழம் சின்னம்.
பலாப்பழம் சின்னம் உங்களுக்கு தெரியும்?
தெரியும்.
சரி, எங்கே இருக்குன்னு சொல்ல முடியுமா?
இந்த இருக்குல்ல.
சரி, ரொம்ப நன்றிங்க.
தெரியும். பலாப்பழம்.
பலாப்பழம் எங்கே இருக்குன்னு தெரியுமா?
ஐயா சின்ன பலாப்பழம். ஓ பன்னீர்செல்வம் தான்.
சரி, ரொம்ப நன்றி.
பலாப்பழ சின்னம் 22.
22 உங்களுக்கு தெரியும்?
தெரியும்.
சரி, உங்களை வாக்கு?
பலாப்பழ சின்னம்.
பலாப்பழம். சரி, ரொம்ப நன்றி.
பணிந்தா அப்படியே அடிப்பேன்.
என்னது?
பலாப்பழம்.
பலாப்பழம். ரைட், உங்களுக்கு தெரியும் சின்னம். சரி, ரொம்ப நன்றி.
ஐயா ஓபிஎஸ்க்கு தான்.
என்ன சின்னம் தெரியுமா உங்களுக்கு? என்ன சின்னம்?
பலாப்பழம்.
எப்படி போடுவீங்க? இது டெமோ மிஷினு காட்டுங்க.
22ஆம் நம்பர் பன்னீர்செல்வம் பலாப்பழம்.
பலாப்பழம் சின்னம் உங்களுக்கு தெரியும்?
பலாப்பழம்.
22ஆம் நம்பர்.
சரி, அவரோட சின்னம் தெரியுமா?
பலாப்பழ சின்னம்.
சரி, ரொம்ப நன்றி.
பலாப்பழ சின்னம்.
பலாப்பழ சின்னம் எத்தனை நம்பர் தெரியுமா உங்களுக்கு?
தெரியும்.
எந்த நம்பர் சொல்லுங்க?
22.
எப்படி 22 நம்பரா?
ஆமாம்.
கன்ஃபார்ம் தானே?
கன்ஃபார்ம் தான்.
ரைட். அப்போ உங்கள் ஓட்டு
பன்னீர்செல்வத்துக்கு தான்.
22 இருக்காரு.
சரி, அவர் சின்னம் தெரியுமா?
சின்ன பழம் தெரியும். பலாப்பழம்.
பலாப்பழம். சரிங்க, ரொம்ப நன்றி.
சரி.
ஐயா அம்மாவால் அடையாளம் கட்டப்பட்டவர். 3 முறை முதலமைச்சராக இருந்திருக்காரு ஐயா ஓபிஎஸ்.
சரி.
அவருக்கு தான் ஐயா பலாப்பழம் சின்னத்தில் அதான் ஐயா ஓபிஎஸ் தான் ஐயா.
நிற்கிறாங்க.
பன்னீர்செல்வம்.
ரைட்டு. என்ன சின்னம் தெரியுமா?
பலாப்பழம் ஐயா.
பலாப்பழம்.
ஆமாம்.
எந்த எத்தனை இடத்துல இருக்காருன்னு தெரியுமா?
22வது இடம் ஐயா.
ரைட்டு. காட்டுங்க.
இல்லையா, வெளிச்சம் தெரியல. பலாப்பழம் தான் இருக்கியா?
ரைட்டு.
இதாங்க.
சரிங்க.
இந்த 22வது சின்னம் பலாப்பழம் சின்னம்.
பலாப்பழம் உங்களுக்கு சின்னம் தெரியும்?
தெரியும்ண்ணே.
சரி, ரொம்ப நன்றிங்க.